Puthukottai மாவட்டத்தில் கிழக்கு கடற்கரை சாலையில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு அறிவு பிரதர்ஸ் குரூப் முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி பந்தயத்தை நடத்தினர்.
puthukottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஜெகதாப்பட்டினம் கிராமத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு அறிவு பிரதர்ஸ் குரூப்ஸ் நடத்திய முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி பந்தயம். ஒன்றையொன்று முந்திச் சென்ற மாட்டு வண்டிகளை சாலையில் இருபுறமும் கண்டு களித்த ரசிகர்கள். இவ்விழாவில் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், மதுரை, தேனி போன்ற மாவட்டங்களில் இருந்து மாட்டு வண்டி உரிமையாளர்கள் தங்களது மாடுகளை கொண்டு வந்து இந்த பந்தயத்தில் கலந்து கொண்டனர். இதில் நிர்ணயிக்கப்பட்ட தூரத்தை பெரிய மாடு, நடுமாடு, சின்ன மாடு ஆகிய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பணமும் கேடயமும் வழங்கப்பட்டது. இந்த பந்தய விழாவை ஜெகதாப்பட்டினம் அருகில் உள்ள அறிவு பிரதர்ஸ் குரூப்ஸ் நடத்திய முதலாம் ஆண்டு மாட்டு வண்டி பந்தயம். பாதுகாப்பு பணியை ஜெகதாப்பட்டினம் காவல்துறையினர் மேற்கொண்டனர்.
இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்பர் மாவில. மூன்றாவதாக பெண் கார குறைச்சுக்க. ஒன்றில் இரண்டில் நடைபெறுகிற பெரிய மாட்டு கார குறைச்சுக்க. பதினான்கு வண்டிகள்.